இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அண்ணாமலை முத்துவிடம் வந்து ஒரு பொண்டாட்டி எப்போவுமே வந்து புருஷனுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு தான் நினைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு வந்து முத்து, அப்பா அப்படி இருக்காது, ஒரு ஆம்பளை வீட்டை விட்டு வெளியே போகும்போது அவனுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கும், அதனை வந்து சமாளிக்கணும் தானே, அதுக்குத்தான் வந்து பொண்டாட்டியை வந்து எதிரில் வர சொல்லி அவங்கள வந்து பார்த்தா பொண்டாட்டியோட பிரச்சனையை பார்த்துட்டோம், வெளியில் வந்து வர்ற பிரச்சனையெல்லாம் சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறார். முத்து இப்படி சொல்லி கொண்டிருக்கும் போது திடீரென மீனா பின்னால வந்து நிற்கிறார். அதை பார்த்த உடனே அண்ணாமலை இனி எனக்கு வேலை இல்லை, நான் போறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்கிறார். பிறகு வந்து முத்து மீனா அது வந்து சும்மா கோமடிக்கு வந்து வீடியோல பார்த்தேன், நான் அதுதான் வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு வந்து மீனா வீடியோல பார்த்தா இப்படி சொல்லுவீங்களா என்று கேட்கிறார். அப்ப நான் வந்து உங்களுக்கு பிரச்சனையா தெரிகிறேன் என்று வந்து கோபமாக சொல்லிட்டு மீனா போகிறார். பிறகு முத்து மீனா பின்னால வந்து கெஞ்சி கொண்டு போகிறார். பிறகு வந்து இரண்டு பேரும் கிச்சனுக்கு இருந்து அடிபட்டு கொண்டிருக்கிறார். அதை தொடர்ந்து மனோஜ் கோயிலை வந்து விஜயாவின் வேண்டுதலை வந்து செய்யறதற்கு போய் நிற்கிறார். பிறகு மனோஜ் வேண்டுதலை முழுமையாக முடிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்ப விஜயா மனோஜுக்கு வந்து பேசுறார், வேண்டுதலை வந்து ஒழுங்காக செய்யணும் அப்படின்றார். பிறகு வந்து கோவிலுக்கு வந்த முத்து இவர்களின் வேண்டுதலை பார்த்து வந்து சிரிக்கிறார். இதுதான் வந்து இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.